Thaiveedu December இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. வாழ்வுரிமை. எழுதியவர் மாவண்ணா சித்திவினாயகம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. மிருகப்பண்ணையின் வெளியே இருந்த பிரம்மாண்டமான தொலைக்காட்சிக்கு முன்னால் கிளிநொச்சியின் அதிக மனிதர்கள் குழுமியிருந்தனர். இஸ்ரேல் எனும் யூத தேசம் பாலஸ்தீனிய அப்பாவிகளின் தலையில் போடும் குண்டுகளை அதில் பார்த்து ரசித்த வண்ணம் அவர்கள் பொழுது கழிந்து கொண்டிருந்தது. இவ்வாறான சம்பவம் தங்களுக்கு முள்ளிவாய்க்காலில் முன்பு நடந்ததென்பதை அவர்கள் முழுவதுமாக மறந்தவர்கள் போலிருந்தார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் ஒருவரோடொருவர் முரணோடு பேசினார்கள். ஆசீர்வதிக்கப்பட்ட பூமியில் கை வைத்தால் கடவுள் சும்மா இருப்பாரா? அது கடவுளின் பூமி என்றான் பைபிள் படிக்கின்ற சைமன். ஜூதர்களுக்கு நல்ல பாடம் படிப்பிக்காமல் நாம் ஓய மாட்டோம் என்றான் ஓங்கி மேசியை குத்தியபடியே கரீம் காக்கா. எஞ்சியிருந்த மாற்று மதம் சார்ந்தவர்கள் ஆளுக்காள் அது இஸ்ரேலுக்குத்தான், அது பாலஸ்தீனத்துக்குத்தான் கட்சி கட்டி இரண்டாக பிரிந்து சண்டைக்கு தயாரானார்கள். நல்ல வேளை ஸ்டெஃபனி அங்கு வந்தாள். அவள் வந்ததும் எல்லோரும் பெட்டி பாம்பாகினார்கள். இஸ்ரேலிய பாரம்பரியம் பேண் அமைச்சர் அணுகுண்டு போட்டேனும் பாலஸ்தீனரை அழிப்பேன் என்று வெளிப்படையாக சூளுரைத்த செய்தியை தொடர்ந்து அவரை பதவி இறக்குவதாக இஸ்ரேல் நாடகமாடிய செய்தியும், மறுபுறத்தில் இந்த நிமிடம் வரை இஸ்ரேல் பாலஸ்தீனமெங்கும் குண்டு போட்டு குழந்தைகள் உட்பட அனைவரையும் அழித்துக் கொண்டிருக்கிற செய்தியும் ஒன்றாகவே தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகினார்கள். இதுதான் முதலாளித்துவ சித்தாந்தம், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது. இரண்டாயிரத்தி பதினாலில் டோரிட் ராஃபினியன் அவர்களால் எழுதி வெளியிடப்பட்ட எல்லை வாழ்க்கை, பார்டர் லைஃப் எனப்படுகின்ற அற்புதமான நாவல் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிற்கான ஃபெர்ன்ஸ்டீன் பரிசு பெற்ற ஹிப்ரு மொழி நாவல். ஒரு யூத பெண்ணுக்கும் பாலஸ்தீனிய ஆணுக்கும் இடையிலான காதல் விவகாரத்தை பற்றிய உன்னதமான அந்த நாவலை கூட இஸ்ரேலியர்கள் தடை செய்தார்கள். இது யூதர்களுக்கும் யூதர் அல்லாதவர்களுக்கும் இடையிலான திருமணத்தையும் பரஸ்பரம் அன்பையும் ஊக்குவித்துவிடும் என்கின்ற கோபம் அவர்களுக்கு. என்றோ பிறந்த வர்ணாச்சிரம கதையை வைத்து இன்றைக்கும் இங்கு சாதி பிரிப்பதைப் போலத்தான் பைபிளில் என்றோ பிறந்த ஆபிரகாமின் மூத்த தார பிள்ளைகளுக்கும் இளைய தார பிள்ளைகளுக்குமான இன்றைய போர் என்று சொல்லப்படுகின்ற இந்த ஏமாற்று என்று பெருமூச்சறிந்தாள் ஸ்டெஃபனி.
கரீம் காக்கா கரடிப்போக்கு சந்தியில் இருந்த அவனது தோழனின் கடையிலிருந்து மட்டன் ரோல்ஸ் கொண்டு வந்திருந்தான். எல்லோரும் ரசித்து ருசித்து சாப்பிட்டார்கள். இளங்குட்டியாட்டின் இறைச்சி எவ்வளவு ருசி! இப்போவெல்லாம் மட்டன் ரோல்ஸினுள் ஓரிரண்டு துண்டு மட்டன்களைத்தான் வைக்கின்றார்கள், மிகுதியெல்லாம் வெறும் கிழங்குதான் என்கிற மனிதரின் மாமிச வெறியை மிருகங்கள் உள்ளிருந்து கேட்ட வண்ணமே இருந்தன. உள்ளே மிருகங்கள் ஒருவரை ஒருவர் கொல்கின்ற இந்த மூளையற்ற மனிதர்களை எவ்வாறு விரட்டுவது என்றே சதாகாலமும் சிந்தித்தன. ஆனால் அவற்றின் திட்டங்கள் எதுவும் இதுவரை நிறைவேறிய பாடில்லை. ரங்கரின் இழப்போடு நமக்காக திட்டமிடுபவர்கள் எவரும் நமக்கில்லை என்று குறைபட்டன விலங்குகள். அதிலும் குரு என்றழைக்கப்படுகின்ற குதிரை இனியும் காலம் தாழ்த்துவதால் எந்த பிரயோசனமும் இல்லை. எம் உயிரின் விலை நிர்ணயிக்கப்பட்டு நாம் உட்கார்ந்திருக்கின்றோம். நாம் உடனேயே எதையாவது செய்ய வேண்டும். இவர்களை விரட்ட என்னிடம் ஒரு வழியுண்டு என்றது. நாம் எல்லோரும் சேர்ந்து இரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரே குரலில் கத்தினால் பேய்களுக்கும் ஆவிகளுக்கும் பயப்படுகிற இந்த மனிதர்கள் அந்த வித்தியாச குரலை பேயன்றெண்ணி பயப்படுவார்கள். ஒவ்வொரு நாளும் இரவில் நாம் ஒலி எழுப்பினால் அந்த விபரீத ஒலியினால் அவர்கள் இந்த இடத்தை விட்டு போக வாய்ப்புண்டு என்றது குதிரை குரு. பன்றித் தலைவனான தேவன் சிரித்தான். நீ ஒல்லாந்துக்காரரின் ஒட்டுறவான குதிரை, இப்படித்தான் தான் தோன்றித்தனமாக பேசுவாய். எங்கும் பூட்டியிருக்கிற கமராக்கள் எங்களின் காட்டுக்கத்தலை அவர்களுக்கு காட்டிக் கொடுக்காதா? அவர்கள் அதன் பிறகு எம்மை தனித்தனியே அடைத்துவிட வழிவகுக்கின்றாயா என்றான் தேவன் கோபமாக. குதிரைக்கு கடும் கோபம் வந்தது. நாம் ஒல்லாந்துக்காரரால் கொண்டு வரப்பட்டவர்கள் அல்ல. மணிவாசகரும் சிவனும் உள்ள போதே நாம் இங்கு முன்தோன்றி வாழ்ந்த குதிரைகள் என்றது. பழங்கதைகள் பேசுவதில் வல்லது அந்த குதிரை. தெரியாததை தெரிந்தது போல பேசி எல்லோரையும் பிரமிக்க வைப்பது குரு. மிருகங்கள் எல்லோருக்கும் அது சொல்கிற கதைகள் பிடிக்கும். நெடுந்தெய்வ குதிரையான குரு காலங்காலமாக அங்குள்ளோர் நம்பும் கதையொன்றை சொல்லத் தொடங்கிற்று. முன்னர் ஓர் காலத்தில் வெடியரசர் இராச்சியம் ஈழக்கடலையும் ஈழப் பெருநாட்டையும் ஆண்ட பேரரசாக இருந்தது. மருந்து, மாமலை, வனம் என விரிந்த பெருந்தேசத்தை வெடியரசர் என்ற மன்னர் கோட்டைக்காடு என்னும் பகுதியில் இருந்து ஆண்டு வந்தார். அந்த வனம் மிளகு உட்பட அதிசயிக்கத்தக்க அரிய மூலிகைகளின் பெருவனம். இந்திய பெருங்கோயில்களுக்கு பூவும் பாலும் தயிரும் பூசைக்கு அனுப்பிய பெருநகர். கொண்டு வானாலாந்து காலம், கோன் வான்லாண்ட் அது. அப்போது தீவுகளாக ஈழமண் பிரிக்கப்படவில்லை. கண்டங்கள் நகரா காலம். எகிப்தின் செராபிஸில் கண்டெடுக்கப்பட்ட மிளகு பானை இந்நிலங்களிலிருந்துதான் சென்றிருக்க வாய்ப்புண்டு.
வெடியரசரின் பேரரசு நெடுந்தீவு மற்றும் சூழவுள்ள பெரு ஊர்களையும் தன் ஆட்சிக்குட்படுத்தியிருந்தது. வெடியரசர் என்ற பெயர் அங்கு ஆண்ட வேறு சில மன்னர்களும் பின்னாட்களில் தங்களுக்கு இட்டுக்கொண்ட பெயர். அந்த அரசர் வேட்டையாடுவதில் தீவிர விருப்புடையவர். ஒரு மனோரம்யமான காலை வேளையில் தன் வேட்டை குழுவோடு காட்டிற்கு வேட்டையாடச் சென்றார். பலர் கூட இருந்தாலும் அரசர் தானே தனித்து மிருகங்களை வேட்டையாடுவதே சிறப்பு என்றெண்ணுபவர். அவரை சுமந்து சென்றவர் என் பாட்டனுக்கு பாட்டன் அஸ்வத்தாமன். மகாபாரத கிருஷ்ணர் அளித்த சாபத்தால் இன்னும் நெடுந்தீவு காடுகளில் சிரஞ்சீவியாக அலைகிறவர். அஸ்வத்தாமன் என்பவர்கள் மத்தியில் அரசரோ தன் குதிரைக்கு அஸ்வத்தாமா என்று பெயர் வைத்திருந்தார். தன் பரிவாரத்தையும் குதிரையையும் விட்டுவிட்டு வேட்டையில் குறியாயிருந்த மன்னர் தனது வேட்டைக்கான மிருகங்களை அடர்ந்த காட்டிடையே தேடி தன்னந்தனியாக முன்னேறி சென்றார். அடர் கானகத்துக்குள் திக்கு திசை தெரியாது காட்டின் அடர் பகுதியில் ஆழத் தொலைந்த அரசர் வானத்தை அண்ணாந்து பார்த்தார். அங்கு வானமும் இல்லை, திசையும் இல்லை. அவர் நாலு புறமும் ஓடினார். அவர் எங்கு சென்றாலும் அவர் தொடங்கிய இடத்திலேயே திரும்ப வந்து நின்றார். பயமறியா அரசரின் நரம்புகளில் கடும் பீதி பரவியது. வனத்தின் பயங்கர அமைதியை கிழித்தபடி பறவைகள் அலறின. திடீரென்று தூரத்தில் பெருஞ்சூறை விசையாகச் சுற்றியது. சுழன்ற அந்த காற்றின் உள்ளே மிக பெரும் ஒளி தோன்றியது. கண்ணை கூசைச் செய்த அந்த ஒளியிலிருந்து ஓர் உருவம் மெல்ல நடந்தது. அது யாரென்று உற்று பார்ப்பதற்குள் அரசரை நோக்கி அழகான பெண் தேவதை ஒருத்தி வந்தாள். இந்த அடர்காட்டில் இவள் என்ன செய்கிறாள்? இவளும் ஒருவேளை நம்மை போல் காட்டில் தொலைந்த பேதையோ என்றெண்ணிய அரசர் அம்பை உருவியபடியே அவளை நெருங்கினார். காட்டை பற்றி அறிந்தவளெனில் ஒருவேளை அவள் எனக்கு உதவலாம். இதைவிட இந்த காட்டிலிருந்து நான் வெளியேற வேறு வழியில்லை என்பதை உணர்ந்த அரசர் அவளை அண்மித்து, பெண்ணே, நான் இத்தேசத்து அரசர். வேட்டையாட வந்து சிக்கிக் கொண்டேன். இப்போதோ நான் இந்த காட்டில் தொலைந்து விட்டேன். இந்த காட்டிலிருந்து வெளியேறுவது எப்படி என்று எனக்கு சொல்வாயா என்று வெடியரசர் பவ்யமாக கேட்டார். காட்டில் திசை மாறிவிட்ட தன் சோக கதையை அவளுக்கு சொன்னார். அந்த பெண் மர நிழலிலிருந்து வெளியேறி தன் அழகிய கூந்தலை ஒரு கையால் ஒதுக்கியபடியே, நான் நீண்ட காலமாக இங்கு வசிக்கின்றேன். இந்த காட்டின் ஒவ்வொரு அங்குலமும் மூலை முடுக்கும் எனக்கு நன்றாகவே தெரியும். நான் உங்களுக்கு நிச்சயம் உதவ முடியும் என்றாள். ஈச்சம்பழங்களை பறித்து உண்ண கொடுத்தாள். கைப்பையில் வைத்திருந்த சிமிழில் இருந்து தேன் கலந்த இலந்தை பழரசம் கொடுத்தாள். அரசருக்கு மகிழ்வாக இருந்தது.
நெடுங்காலமாக நான் இங்கே காட்டில் என் வேலையாட்களுடன் தனியாக வசித்து வருகிறேன். நான் வழியை காட்டுவதற்கு முன் சில நாட்கள் என் வீட்டில் தாங்கள் விருந்தாளியாக இருக்க வேண்டும் பிரபு என்று பணிவான வேண்டுகோள் விடுத்தார். அரசர் யோசித்தார். திக்கு தெரியாத இந்த காட்டில் தொலைந்து போவதை விடவும் இன்னும் சில நாட்கள் தங்குவதில் தவறில்லை என்று அவர் ஒப்புக்கொண்டார். அந்த பெண் அவரை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றாள். அரசருக்கு மிகுந்த ஆச்சரியம். குட்டி அரண்மனை போன்றிருந்தது அவளது வீடு. அவர்கள் இருவரும் நல்ல நண்பர்களானார்கள். இரவு வெகு நேரம் வரை விழித்திருந்து பேசிச் சிரித்துக் கொண்டே இருந்தார்கள். உணவும் உறக்கமும் ஒன்றாகவே கழிந்தது. அந்த பெண் அவளது அரண்மனை மற்றும் சுற்றியுள்ள காடுகளை சுட்டி காட்டினாள். அவர்கள் அங்கு வேட்டையாடி மகிழ்ந்தார்கள். அவளும் வேட்டையில் மிகவும் வல்லவள். நாட்கள் வாரங்களாகவும் வாரங்கள் மாதங்களாகவும் மாறியது. தன்னை அறியாமலேயே இவர்களது நட்பு காதலாக மாறி அரசனும் அந்த பெண்ணும் ஒன்றி கலந்து உறவாடி மகிழ்ந்து காந்தர்வ மணம் புரிந்து கொண்டனர். நெடுநாட்களின் பின் அவரது குதிரை அஸ்வத்தாமா அவரை தேடி வந்தது. அரசருக்கு மகிழ்ச்சி. அரசர், என் அன்பிற்கினிய ராணியே, நான் மீண்டும் என் ராஜ்யத்திற்கு செல்ல வேண்டும். ஆட்சியாளர் இல்லாமல் என் ராஜ்யத்தில் மக்கள் இடர்படுவார்கள். அவர்கள் என்னை தேடுவார்கள். தயவு செய்து என்னுடன் நீங்களும் வாருங்கள் என்று அவளை அழைத்தார். அவள் அவரை மிகவும் நேசித்தாலும் அவள் தன் காட்டையும் தனது வீட்டையும் விட்டு வெளியேற மாட்டேன் என பிடிவாதம் செய்தாள். நீங்கள் போய் வாருங்கள் என்று அவரை வழி அனுப்பிய அவளுக்கு அவர் மீண்டும் அவளை பார்க்க வருவதாக உறுதியளித்து பயணித்தார். ஆசை காதலியை விட்டு பிரிந்து போவதில் அவர் வருத்தமாக இருந்த போதிலும் அரசராக மக்களுக்கு தன் கடமையை செய்ய வேண்டும் என்பதில் கருத்தோடு இருந்தார். அவர் தனது பிரிய ராணியிடம் அவளை பார்க்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திரும்பி வருவேன் என்று சத்தியம் செய்தபின் தன் அரண்மனைக்கு புறப்பட்டார். வெடியரசர் திரும்பி வந்ததும் மக்கள் மிகவும் ஆரவாரத்துடன் அதனை கொண்டாடினர். இருப்பினும் நீண்ட காலமாக தனது ராஜ்யத்தை விட்டு வெளியேறியதால் நிறைய வேலைகளை அவர் செய்ய வேண்டியிருந்தது. அரசர் தன் அரச வேலைகளில் மிகவும் ஈடுபாட்டோடு இருந்தார். அவர் தனது அன்பு மனைவிக்கு கொடுத்த வாக்குறுதியை நினைவிற்கொள்ள மறந்துவிட்டார். இப்படியே பல மாதங்கள் பறந்தோடிவிட்டன. ஒரு நாள் அரசர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது குழந்தையின் அழுகை சத்தம் கேட்டது. படுக்கையிலிருந்து எழுந்து அழுகை எங்கிருந்து வருகிறது என்று அவர் சுற்றிலும் பார்த்தார். அவருக்கு அதிர்ச்சி. அவரது வீட்டு வாசலில் ஒரு அழுகின்ற குழந்தையை கண்டார். இது யாருடைய குழந்தை? இந்த குழந்தையை என் வீட்டு வாசலுக்கு கொண்டு வர யாருக்கு துணிச்சல் உண்டு?
அவர் குழந்தையை எடுத்துக்கொண்டு தனது வேலைக்காரர்களை, காவலர்களை அழைக்கத் தொடங்கினார். ஆனால் ஒரு பிரகாசமான ஒளி மறுபடியும் அங்கு உண்டாகி அந்த ஒளியிலிருந்து ஓர் உருவம் அவருக்கு முன்னால் தோன்றியது. அது வேறு யாருமல்ல, அவருடைய காந்தர்வ மனைவிதான். அந்த குழந்தை எங்கள் குழந்தை. இனி நான் அந்த பெண் குழந்தையை உங்கள் பாதுகாப்பில் விட்டு விடுகிறேன். நீங்கள் இங்குள்ள நல்ல மனிதர்களைப் போல அவளை நடத்துங்கள் என்றாள். நல்ல மனிதர்களா? அப்படியெனில் நீங்கள் யார்? நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்று வியப்போடு வினவினார் அரசர். நான் மானிட பிறவி அல்ல, ஓர் தேவதை. இந்த நெடுந்தீவின் இயற்கையின் பாதுகாவலர். நீங்கள் அவளை ஒரு மனித குழந்தையைப் போல விரும்பி வளர்க்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். கோகிலா என்பது அன்பு, தாராளம், தயவு, அமைதி மற்றும் சுதந்திரத்துக்காக போராடுகின்ற சொல். இத்தீவகத்தின் தொலைநோக்கு அவள். அப்பெயரையே அவளுக்கு சூட்டுங்கள். அவர் பதில் சொல்வதற்குள் அவள் மறைந்தாள். முன்பெல்லாம் மக்கள் கொள்ளிவாய் பிசாசுகள் ஊரெங்கும் உள்ளதாக சொன்னாலும் அவர் அது பற்றி நம்பியவரல்ல. ஆனால் இன்று ஒளி தேவதையை கண்முன்னே காண்கின்றாரே. வெடியரசர் தனது மகளை தனது அறைக்கு அழைத்து வந்தார். அவரிடம் விடை தெரியாத கேள்விகள் ஏராளம். ஆனால் மகளின் இனிய புன்னகையை ஒருமுறை பார்த்தாலே அவருடைய பிரச்சனைகள் அனைத்தும் கரைந்து போயின. அவள் தன் அம்மாவைப் போலவே மிக அழகாகவும் அமைதியாகவும் இருந்தாள். அவளுக்கு கோகிலா என்றே பெயரிட்டார். எல்லோராலும் விரும்பப்படுகின்ற ஞானமிக்க இளவரசியான கோகிலா அழகான கனிவான உள்ளம் கொண்ட இளம்பெண்ணாக வளர்ந்தாள். காண்போரை நேசிக்கின்ற அவளை நெடுந்தீவி மக்கள் போற்றி நேசித்தனர். கோகிலா தனது தாயின் சாயலில் இருந்தமையால் அரசருக்கு அவரது மனைவியினை என்றும் நினைவூட்டுபவளாக அவள் இருந்தாள். பல காலமாக அவர் தன் மனைவியை நாடு காடு என்று எங்கும் தேடியலைந்தார். எட்டு திக்கும் அவளின் சாயலுள்ள உருவம் வரைந்து தேட கட்டளையிட்டார். ஆனால் அவரின் எந்த முயற்சியும் வெற்றியளிக்கவில்லை. இறுதி வரை அவளை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவளை தெற்கு காட்டில் அம்மனாய் சிலை செய்து வழிபடலாயினார். மந்திரிகளின் வற்புறுத்தலின் பேரில் மறுமணம் புரிய வேண்டிய நிர்பந்தம் அரசருக்கு வந்தது. அவருக்கு ஆண் வாரிசு இல்லாததனாலும் கோகிலாவை வளர்க்க ஓர் அம்மா தேவை என்பதாலும் வேறு வழியின்றி மீண்டும் திருமணம் செய்து கொண்டார். அண்மித்த வேறொரு ராஜ்யத்தைச் சேர்ந்த இளவரசி ஆதிரையை அவர் திருமணம் செய்து கொள்ள கோகிலாவிடம் அவர் சம்மதம் கேட்டார். அவள் அப்பாவை மிக நேசித்ததால் உடனேயே ஒப்புக்கொண்டாள். எனக்கு எல்லாமே நீங்களே அப்பா, உங்கள் மகிழ்ச்சியே என் மகிழ்ச்சி அப்பா என்று அவரின் கழுத்தை கட்டிக்கொண்டாள் கோகிலா.
திருமணம் முடிந்த பின் அவரின் இரண்டாவது மனைவி அனைவரிடமும், குறிப்பாக தேவி கோகிலாவிடமும் மிகவும் அன்பாக இருந்தார். சில மாதங்களுக்கு பிறகு ராணி கர்ப்பமானாள். அவள் கர்ப்பமான செய்தியை கேட்டு யாவரும் மகிழ்ந்தனர். இந்த கர்ப்பத்தின் பின் ராணி ஆதிரை தலைகீழாக மாறிப்போனாள். தன் கணவரின் மூத்த பிள்ளையின் மேல் பொறாமை கோபம் கொண்ட சுயநல ராணியாக மாறினாள். அவளது நடவடிக்கைகள் நாளுக்கு நாள் மோசமாகின. வேண்டாத குற்றச்சாட்டுகளை சுமத்தி இளவரசி கோகிலாவை வெளியே அனுப்ப வேண்டுமென்று அவள் அழுது அடம்பிடித்தாள். இந்த சம்பவங்கள் ராஜாவை வருத்தப்படுத்தியது. அவர் அவளுக்கு பல அறிவுரைகள் கூறினார். பல தடவைகள் வாக்குவாதப்பட்டார். ஆனால் அவளோ இனிமேல் அதை பற்றி பேசக்கூடாது, அவள் இங்கே இருப்பது கேடு என்றே தன் கணவருக்கு சொல்லி வந்தாள். அதனால் அவளின் கணவருக்கு கோபம் உண்டாகியது. ஆயினும் கர்ப்பிணியான பட்டத்து ராணியை அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. கோகிலா இருக்கும் வரை அரசர் தன்னோடு சந்தோஷமாக இருக்க மாட்டார் என்றெண்ணிய ராணி ஆதிரை எப்படியாவது கோகிலாவை பழிவாங்கி ராஜ்யத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்பதில் உறுதி கொண்டு ஒரு மந்திரவாதியை பார்க்கச் சென்றார். தன் வளர்ப்பு மகளுக்கு சாபம் கொடுத்து அழிக்க அந்த சூனியக்காரிக்கு பெரும் பணம் கொடுத்து கட்டளையிட்டாள். அன்றிரவு கோகிலா தூங்கும் போது அரண்மனை வளாகத்தின் இளவரசியின் அறைக்குள் ஒரு வாசனை திரவியத்தை சூனியக்காரி தூவினாள். இரவு முழுவதும் அந்த வாசனையை நுகர்ந்த கோகிலா பின்னிரவில் பெருவலியால் துடித்தாள். தண்ணீர் தண்ணீர் என்று நாவலர கத்தினாள். அவளது கூக்குரலை எவரும் கேட்காமல் நாலு சுவர்களுக்குள் அவள் குரல் அடங்கி போயிற்று. விடியலின் அமைதியை கிழித்தபடி கோகிலா அலறினாள். கடவுளே, என்னுடைய தோல், எனக்கு என்ன நடக்கிறது? இளவரசியின் அறையை பலரும் முற்றுகையிட்டார்கள். அவள் உடல் முழுவதும் சீழ் நிரம்பிய புண்களால் மூடப்பட்டிருந்தது. அழுகிய சதைகளாய் அவளது அழுகுடல் பீந்து தொங்கியது. அவள் நகங்களால் அரிக்கின்ற அவளது புண்களை கீறி கீறி மேலும் மேலும் இரத்தமாக்கினாள். ஒரு பெரும் தொழுநோய் பைத்தியக்காரியை போன்றாகிவிட்டாள் கோகிலா. அவளின் தந்தையை தவிர யாரும் அவளை நெருங்க துணியவில்லை. எல்லோரும் அவளை பார்த்து பயந்தார்கள். என்ன நடந்தது என்று எவருக்கும் தெரியவில்லை. தன் மகளை தாங்க முடியாத வேதனையுடன் பார்த்து அரசர் பெருங்கவலை கொண்டார். எட்டு திக்கிலிருந்தும் அதிவிசேட மருத்துவர்களை வரவழைத்தார். பல மாதங்களாக அவர் தனது அன்பு மகளை குணப்படுத்த எடுத்த அனைத்து முயற்சிகளும் தோற்று போயின. புதிய புதிய மருந்துகளை ஒவ்வொன்றாக கொடுத்தார்கள். ஆனால் எதுவும் பலனளிக்கவில்லை. இளவரசி கோகிலா எல்லோராலும் கைவிடப்பட்டு ஒதுக்கப்பட்டாள். அந்த தருணத்திற்காகவே காத்திருந்த ராணி ஆதிரை மன்னரிடம் போய் அவரது காதுகளில் அன்புருக கிசுகிசுத்தாள்.
கோகிலாவில் மிகுந்த கவனிப்பும் அக்கறையும் கொண்டவள் போல அரசருக்கு நடித்த அவள் தான் மிகுந்த கவலையில் இருப்பதாக சொன்னாள். அரசே, இந்த நோய் என்னவென்று எங்களுக்கு தெரியாது. நாடு முழுவதிலும் இருந்து அனைத்து மருத்துவர்களும் குணப்படுத்த முயற்சித்தார்கள். ஆனால் இந்த நோய் பற்றி எவரும் இதுவரை அறிந்திருக்கவில்லை. இது எல்லோருக்கும் தொற்றுகிற ஊர்கொல்லி நோயா? இந்நிலையில் இவள் நோய் நமக்கு தொற்றிவிடும் என்று பயந்த மக்களும் மருத்துவர்களும் கூட இங்கிருந்து அகன்று விட்டார்கள். இந்நிலையில் நமக்கு பிறக்கப் போகின்ற மகவிற்கு என்ன நடக்குமோ என்று தெரியவில்லை பிரபு. இப்படியே விட்டால் எம்மை நாம் பாதுகாப்பது எப்படி? எமக்கும் இது தொற்றிவிட்டால் அவள் மனம் பேதலித்து கோபம் கொண்டு எம்மை தீண்டி மோசமாக நடந்தால் கர்ப்பிணியான நானும் பிள்ளையும் இறந்து விடுவோமே. ஒரே ஒரு வழிதான் உண்டு அரசே. நீங்கள் அவளை இங்கிருந்து வெளியேறச் சொல்ல வேண்டும், வேறு எங்காவது விட்டுவிட வேண்டும் என்றாள் அழுத வண்ணம். வெடியரசிற்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. அவனால் எந்த முடிவும் எடுக்க முடியவில்லை. கண்ணீரை அடக்கிக் கொண்டு இறுதியில், கோகிலா, என் செல்வமே, நீ கிளம்பு. இனி எம்மால் உனக்கு உதவ முடியாது. மன்னிக்க வேண்டும் மகளே என்று அழுதான். காவலர்களிடம் சொல்லி அவளை நகர எல்லைக்கப்பால் உள்ள வனத்தில் விடப்பணித்தான். கோகிலாவின் மனம் உடைந்து போனது. தனக்கு மிக துன்பமான நேரத்தில் அப்பா தன்னை இப்படி கைவிடுவார் என்று அவள் கனவிலும் நினைத்தவள் அல்ல. இராணி ஆதிரை நேரத்தை வீணடிக்காமல் அவளை வெளியே அனுப்புவதில் குறியாயிருந்தாள். கோகிலா, நீ உன் அப்பாவை நேசிக்கிறாய் என்றால் இங்கிருக்கும் எஞ்சியவர்களுக்கும் உன் நோய் தொற்றி உன்னை போல் ஆவதற்குள் இப்போதே கிளம்பிவிடு என்று கட்டளையிட்டாள். அழுது கொண்டே கண்ணீருடன் கோகிலா வெளியேறினாள். கோகிலா தான் மிக விரும்பிய ஆலமாவனத்தைச் சுற்றி பல நாட்கள் இலக்கில்லாமல் நடந்தாள். அவள் மண்டியிட்டு மௌனமாக கடவுளை மன்றாடி குணமடைய வேண்டிக் கொண்டாள். திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பிரகாசமான ஒளி அவள் முன் தோன்றி கோகிலா என்று உரிமையோடு அழைத்தது. தன் கண் முன்னே நடப்பதைக் கண்டு கோகிலா திகிலடைந்தாள். யார் நீங்கள்? நான் காண்பது உண்மையா? ஒளியாகி நகர்கிற தாங்கள் யார்? தயவு செய்து காயமுற்ற என்னை மறுபடியும் காயப்படுத்தாதீர்கள் என்று கோகிலா அழுதாள். பயப்பட வேண்டாம், நான் உன் அம்மா. உன் வாழ்நாள் முழுவதும் நீ நம்பிய அப்பா மற்றும் ஊரவர்களால் நீ எவ்வாறு துன்பப்பட்டாய் மற்றும் கைவிடப்பட்டாய் என்பது எனக்கு தெரியும். நீ இப்போ என்னை உருக்கமாக வேண்டிக் கொண்டதையும் நான் அறிவேன். வருத்தமுறாதே மகளே, இனித்தான் உனக்கு நல்ல நாட்கள் காத்திருக்கின்றன.
நீ சாதாரண மனிதர் இல்லை, நீ என் குழந்தை, இந்த நெடுந்தீவெனும் இயற்கையின் தேவதை. நீ குணமடைய விரும்பினால் நான் சொல்வதை கேள். இங்கிருந்து தெற்கு கடலின் கரைக்குச் செல். இளவரசி கோகிலா பதில் சொல்வதற்குள் அந்த ஒளி தோன்றியது போலவே மறைந்து போய்விட்டது. கோகிலா தயங்கினாள். ஆனால் வேறு வழியில்லை. கோகிலா தன் தாயான ஒளிக்கடவுளின் அறிவுரைக்கு செவி சாய்த்தாள். கால் வலிக்க நடந்தாள். தென்கரையை அடைய நாட்கள் எடுத்தது. ஆலமாவனம் சூழ்காட்டினுள் நடந்தாள். அவள் இறுதியாக தெற்கு கடலின் கடற்கரையை அடைந்ததும், கோகிலா, என் குழந்தையே, நிற்காதே, நேராக கடலுக்கு போ என்று அம்மாவின் அசரீரி குரல் மீண்டும் கேட்டது. படபடக்கும் இதயத்துடன் கோகிலா அந்த தென்கடலின் வெதுவெதுப்பான நீரில் ஒரு அடி எடுத்து வைத்தாள். பின்பு அவள் மேலும் கடலுக்குள் நடந்தாள். கடலுள் இறங்க இறங்க தண்ணீர் அவள் முழங்கால் வரை எட்டியது. பின்னர் அவள் இடுப்பு மற்றும் அவள் கழுத்து வரை எல்லாம் அமைதியாக இருந்தது. இனி என்ன யோசிப்பதற்குள் ஆழி பேரலைகள் ஆகாயம் அளவிற்கு உயர்ந்து அவளை தூக்கி வாரி மேலறிந்து கடலின் அதல பாதாளத்திற்கு அமுக்கியது. தீவுகள் பிளவுண்டன. ஏழாற்று பிரிவுகள் உண்டாயின. மலை போல் பேரலைகள் மலையடியாய் உயர்ந்தன. மட்டிகளும் நண்டுகளும் ஊரெல்லாம் பரவ கடல் மேவி பின் தணிந்தது. நன்னீர் உப்பானது. மண் கரைந்து பாறையானது. எங்கும் கல், நிலமெங்கும் சிப்பிகளும் ஊரிகளும். ஒன்றாயிருந்த ஊர்கள் பிளவுண்டு பிரிந்தது. அந்த ராட்சத பேரலை சுழி கோகிலாவின் மீது மோதியபடியே இருந்தது. கோகிலா அந்த நீரோட்டத்தின் அடியில் இழுக்கப்பட்டாள். அவள் உடல் கடலின் இருண்ட பயங்கரமான ஆழத்திற்கு மேலும் இழுத்துச் செல்லப்பட்டு ஈற்றில் தளர்வான ஒரு பாறைக்கல்லை போல அவள் விடப்பட்டாள். உப்பு நிறைந்த கடல் நீர் அவள் கண்களை எரியச் செய்தது. வாயில் உப்பு கரித்தது. அவளால் சுவாசிக்கவோ சுற்றி வரை எதையும் பார்க்கவோ முடியவில்லை. ஆனால் ஒரு நொடிக்குள் எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் எல்லாம் திடீரென ஸ்தம்பித்தது. கடல் அமைதியானது. உப்பு அவளுக்கு இயல்பானதாயிற்று. கடல் நடுவே எடையின்றி ஓர் மீனைப் போல மிதந்து கொண்டிருந்த அவள் உடல் கடலின் வெதுவெதுப்பான நீரால் குணமாவதைக் கண்டாள். அவள் தோல் முழுவதும் மின்னல் பாய்வதைப் போல உணர்ந்தாள். அவள் ஒளியாகவும் அமைதியாகவும் நிர்மலமானாள்.
அவள் முன்பு உணர்ந்த பயம் அனைத்தும் அவள் உடலை விட்டு வெளியேறியது. அவள் நீருள்ளும் மூச்சு விடுவதைக் கண்டாள். மெதுவாக கண்களை திறந்தாள். அவள் இன்னும் தண்ணீருக்கு அடியில் இருந்தாள். கடலின் அழகிலும் கடலில் வாழும் அனைத்து உயிரினங்களிலும் மயங்கிய கோகிலாவின் இதயம் மீண்டும் ஒரு முறை மகிழ்ச்சியை நிரப்பிக் கொண்டது. அவளது உடலில் சீழ் நிரம்பி நாறிய கொப்புளங்கள் ஒவ்வொன்றாக மறைந்தன. கோகிலா அந்த தென்கடலின் பட்டு போன்ற நீரில் தூய மகிழ்ச்சியுடன் சறுக்கினாள். தண்ணீர் அவளின் தோலை மிகுந்த கரிசனையோடு குணப்படுத்தி கொண்டாடியது. வெதுவெதுப்பான தெளிந்த நீர் அவளுடைய உடைந்த இதயத்தை மேலும் குணப்படுத்தியது. அவள் கடலன்னைக்கு நன்றி கடன் பட்டாள். தன்னுள் பெரும் மாற்றம் நிகழ்வதையும் தான் கடற்பேரழகியாக உருவாவதையும் அவள் அந்நேரம் உணர்ந்தாள். அவள் இவ்வாறு குணமடைந்து விட்டதால் இனி தன் தந்தையின் பக்கத்தில் இருக்கும்படி மனம் விரும்பினாலும் கடல் தனக்கு செய்த பேருதவியை நினைத்து நன்றி உள்ளவளாக கடலின் உள்ளேயே இருக்க விரும்பினாள். தன்னை வீட்டை விட்டு வெளியே துரத்தியமைக்காக அவள் தன் தந்தை மீது வெறுப்பு கொள்ளவில்லை. ஆனால் தான் கடலின் ஒரு பகுதியாக இனி இருக்க வேண்டும் என்று அவள் மனம் அவளுக்கு உணர்த்தியது. தன் நினைவாக நெடுந்தீவு கிழக்கு கடற்கரையின் பாறையில் பன்னீர் மரம் ஒன்றை சிருஷ்டித்தாள். அவளின் அந்த பன்னீர் மரத்தின் அழகிய பூக்கள் காட்டு ராமன் கடலில் நிறைந்து மிதந்தன. கடலின் ஆன்மாக்கள் அவளுடைய விருப்பங்களை கேட்டன. அவள் கடலை எவ்வளவு நேசிக்கிறாள் என்பதை அவை அறிந்தன. எனவே அவர்கள் கடலின் ஒரு பகுதியாக அவள் இருக்க வேண்டும் என்ற அவளது விருப்பத்தை நிறைவேற்றியது மட்டுமல்லாமல் அவர்கள் அவளை தெற்கு கடலின் ராணியாகவும் அதன் பாதுகாவலராகவும் முடிசூட்டினார்கள். அந்த மாற்றம் நிகழ்ந்த போது கோகிலா அனைத்து சக்தி வாய்ந்த நெடுந்தீவின் கடல் ராணி என்று பெயர் பெற்றவளானாள். கடலின் இதயம் அவளுடைய இதயமாக மாறியது. இப்போது அவள் கடல் சக்கரவர்த்தினி. கடலை மரியாதை செய்பவர்களுக்கு அன்பையும் நிந்திப்பவர்களுக்கு ஆபத்தையும் கொடுப்பவள். உதவியற்று நோயுற்ற சிறுமி இப்போது பரந்த கடலெனும் சாம்ராஜ்யத்தின் பெரு அரசி. அவள் விரும்பியபடி கடலை கட்டுப்படுத்தினாள். கடலை வன்முறை அலைகளாக மாற்றவும் அல்லது தனது கட்டளையின் பேரில் அவற்றை மென்மையான சிற்றலைகளாக அமைதிப்படுத்தவும் அவளுக்கு அதிகாரம் இருக்கிறது. கடலில் வாழ்வாதாரம் செய்யும் அனைத்து உயிரினங்களையும் அவள் பாதுகாத்தாள். தன் கடல் உயிர்களை அழித்து மீன்களை சூறையிடும் மீனவர்களை கூட அவர்கள் உயிருக்காய் அழுது தத்தளிக்கின்ற போது காப்பாற்றும் கருணை அவள்.
இன்றைக்கு பிளவுண்ட தீவு சமூகங்கள் அவளை சமாதானப்படுத்த பல பேர்களில் பல வேள்விகளையும் சடங்குகளையும் இன்றும் செய்து வருகின்றன. கடற்தெய்வமான மணிமேகலா தெய்வம் இவளது பிறப்பே என்று நம்புவோரும் உண்டு. பேரலைகளை கடலின் உள்ளேயும் வெளியேயும் கொட்டுகிற கடற்குமுறல்களை கட்டுப்படுத்துகிற தேவதை அவள். தீவகம் காக்கும் தேவதையாகி மகத்தான சக்திகளை கொண்டிருக்கிற அவள் எல்லோராலும் மிகவும் மதிக்கப்படுகின்ற கடற்கன்னி. அந்த பன்னீர் மரம் தந்த தேவதை காக்கிற பசுந்தீவின் அஸ்வத்தாமன் குதிரையின் வழித்தோன்றல் தான் நான் என்றது குதிரை குரு. விலங்குகள் முகத்தில் வியப்பு. நன்றி.